கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களை அன்றி வேறு யாரையும் குறிக்கவில்லை. இது இறை தூதர் முகமது நபி அவர்களை பற்றி கிறிஸ்தவ புனித நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதை பற்றிய சுருக்கமான குறிப்புரையாகும். மேலும் பல தகவல்களை தருவதற்கு நேரம் எனக்கு இடம் தரவில்லை. ஆகவே இது ஒரு சுருக்கம் மட்டுமே, பனிப்பாறையின் ஒரு நுனி மட்டுமே. உலகின் பல்வேறு மத கிரந்தங்களில் முகமது நபி அவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதை பற்றிய சுருக்கமான உரை. திருக்குரான் வசனத்தை கூறி என் உரையை முடித்துக் கொள்ளப் போகிறேன். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் நூற்றி எட்டில் அல்லாஹ் கூறுகிறான்,
இன்னா ஆத்தைனகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர்.
அதன் பொருள் என்னவென்றால், நாம் உமக்கு ஒரு தடாகத்தை கொடுத்திருக்கிறோம், அதாவது கௌசர். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் அவன்தான் சந்ததியற்றவன். முகமது நபி அவர்களின் பகைவனுக்கு எல்லா எதிர்கால நம்பிக்கைகளும் துண்டிக்கப்படும்.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லா டாக்டர் ஜாகீர். இன்றைய தினம் உங்களது சொற்பொழிவு மிக மிக அருமையாக இருந்தது. நாம் இன்றைய நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியான கேள்வி பதில் பகுதிக்கு வந்துள்ளோம். இந்த கேள்வி பதில் பகுதி கீழ்கண்டவாறு நடைபெறும். ஒலி ஒலி வாங்கிகள் எனது இடதுபுறத்திலும் எனக்கு முன்பாக மத்தியிலும் இருக்கின்றன. இன்னொரு ஒலி வாங்கி பெண்கள் பகுதியில் உள்ளது. கேள்வி கேட்க விரும்புவோர் ஒலி வாங்கிகளுக்கு முன்னால் வந்து அவர்கள் கேள்வியை கேட்கலாம். கேள்வி கேட்பவர்கள் முதலில் தலைப்பை ஒட்டியே கேட்க வேண்டும். ஆனால் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. அவர்கள் எந்த கேள்வியும் கேட்க உரிமை உள்ளவர்கள். கேள்வி கேட்பவர்கள் அவர்கள் பெயரையும் தொழிலையும் குறிப்பிட வேண்டும். கேள்விகள் சுருக்கமாகவும் சிறியதாகவும் இருக்க வேண்டும். அது நீண்ட அறிமுக உரையாக இருக்கக்கூடாது. நேரம் சேமிக்கப்பட வேண்டும். எமது தொண்டர்களுக்கு விசேஷமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், ஒலிவாங்கிகளுக்கு முன் வருகிறவர் குறிப்பாக முஸ்லிம் அல்லாத சகோதரர் தானா என்பதை நிச்சயித்துக் கொள்ளுங்கள். இப்போது கேள்வி கேட்பது இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கும். கேள்வி கேட்பவர்கள் குறிப்பாக முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சுதந்திர உணர்வுடன் கேள்விகளை கேட்கலாம். கேளுங்கள் சகோதரரே.
மரியாதைக்குரிய டாக்டர் நாயக் அவர்களே, எனது பெயர் வி பாலசுப்பிரமணியம். நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இஸ்லாத்தில் பாவத்துக்குரிய வரையறை என்ன? பலதரப்பட்ட பாவங்கள் என்ன? இவை இஸ்லாத்திற்கும் இந்து மதத்திற்கும் கிறிஸ்துவ மதத்திற்கும் வேறு மற்ற மதத்திற்கும் உள்ள வரையறையோடு எப்படி வேறுபடுகிறது? நன்றி.
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், இஸ்லாத்தில் பாவங்களுக்குரிய வரையறை என்னவென்று, அது எப்படி இந்து மதத்திலிருந்தும் கிறிஸ்தவ மதத்திலிருந்தும் மாறுபடுகிறது என்று அவர் கேட்டார். சுருக்கமாக சொல்வதானால், பாவம் என்பது எல்லாம் வல்ல இறைவனின் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது.
எல்லாம் வல்ல இறைவன் எதையெல்லாம் சட்டமாக தந்துள்ளானோ அவற்றிற்கு எதிராக நீங்கள் சென்றால் அது பாவமாகும். உதாரணத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், நீங்கள் தொழுங்கள் என்கிறான். நீங்கள் தொழாவிட்டால் பாவம் செய்கிறீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் மது அருந்தாதீர்கள் என்கிறான். மது அருந்தினால் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். சுருக்கமாக சொன்னால் எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் அது பாவமாகும். இந்த பாவங்கள் இந்து மதத்திலும் கிறிஸ்துவத்திலும் இதே போன்ற வரையறையை கொண்டவைதான். கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாவிட்டால் அது பாவம். இதுவே எனது பதில்.
அடுத்தது மத்தியில் உள்ள ஒளிவாங்கியில் இருந்து.
டாக்டர் ஜாகிர் நாயக், என்னோட பேரு ஜெரி தோமஸ். நான் பத்திரிகை துறையின் ஆராய்ச்சி மாணவன். உஸ்மானிய பல்கலைக்கழகத்துல பயின்றுட்டு இருக்கேன். நானும் என்னோட நண்பர்களும் சாக்சி டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு டாட் காம நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னுடைய கேள்விகளில் ஒன்று, எப்பொழுதும் அறிந்து கொள்கிறேன், அதாவது ஹதீஸ் இன்றி குரான் முழுமை பெறாது என்பதை நீங்கள் இப்பொழுது மற்ற கிரந்தங்களை பற்றி சொல்லும் பொழுது பைபிளை பற்றி குறிப்பிட்டீர்கள். பைபிள் சொல்கிறது, எவரொருவர் இயேசு கிறிஸ்துவை மறுக்கிறாரோ அவர் கிறிஸ்துவுக்கு எதிரான ஆவியாவார். அதுதான் முன்னறிவிப்பாகும். மேலும் நான் அறிகிறேன், அதாவது ஹதீஸ் கூறுகிறது முகமது முரட்டுத்தனமான ஆத்ம உணர்வு கொண்டவர் என்பதாக. இதன் மூலம் எதை நான் தீர்மானிப்பது?
சகோதரர் கேட்ட கேள்வியில் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஹதீதுகள் இல்லாமல் திருக்குரான் முழுமை அடையாது என்று அவருக்கு தெரியும் என்று அவர் சொன்னார். நான் மற்ற புனித நூல்களை பற்றி குறிப்பிட்டதை, குறிப்பாக பைபிளை பற்றி சொன்னதையும் இங்கு குறிப்பிட்டு சொன்னார். பைபிள் சொல்கிறது இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறது என்றெல்லாம் சொன்னார். இது குறித்து எனது பதிலை கேட்டார். முதலாவது, ஹதீதுகள் இல்லாமல் குரான் முழுமை அடைவதில்லை என்பது உண்மை அல்ல. திருக்குரான் அதுவாகவே முழுமை பெற்றுள்ளது. ஆனால் திருக்குரானை விளங்கிக் கொள்வதற்காக நீங்கள் குரானின் விளக்கத்தை, விரிவுரையை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹதீதுகள் திருக்குரானின் விளக்கங்களுக்கு வழிகாட்டி. இறை தூதர் முகமது நபி அவர்களின் அதிகாரப்பூர்வமான சொற்களாகும். திருக்குரான் அதுவாகவே முழுமையான ஒரு புனித நூல், அல்ஹம்துலில்லாஹ் முழுமையானது. அது பற்றிய விளக்கங்களை பெற நீங்கள் விரும்பினால் முகமது நபி அவர்களின் சொற்களை, அவரது அதிகாரப்பூர்வமான சொற்களை பார்க்க வேண்டும். அதை நாங்கள் சஹீஹான ஹதீத் என்கிறோம். இப்போது நான் வேறு சில மத கிரந்தங்களிலிருந்து குறிப்பிட்டு சொன்னதனால் அவையெல்லாம் கடவுளின் வார்த்தைகள் என்று நான் ஒப்புக்கொண்டதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நான் திருக்குரானின் வழிமுறைகளை பயன்படுத்திக் கொண்டேன். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி நான்கில், தாலா விலா கல்மித்தின் சவாயும் பைனன பைனக்கும், நமக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். பொதுவான நிலைக்கு வந்துள்ளோம். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அர்ராத் அத்தியாயம் பதிமூன்று வசனம் முப்பத்தி எட்டில், வலிக்குல்லி கோமின் ஹாத், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்களை அனுப்பி வைத்துள்ளோம்.
அல்லாஹ் பல வெளிப்பாடுகளை இறக்கி வைத்தான், பல வேதங்களை. ஆனால் நான்கு மட்டும்தான் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை தோரா, ஜபூர், இஞ்சில் மற்றும் குரான். தோரா வஹி இறை வெளிப்பாடு, அது மோசே அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஜபூர் வஹி இறை வெளிப்பாடு, அது தாவீது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. இஞ்சில் வஹி இறை வெளிப்பாடு, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. திருக்குரான் கடைசியும் இறுதியுமான இறை வெளிப்பாடு, இது கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்போது முன்பு வந்த எல்லா வேதங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக இறங்கியது. அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கே அவற்றை பின்பற்ற வேண்டியிருந்தமையால் அந்த வேதங்களை இன்றளவும் கரைபடாத புனிதத்தன்மையோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவன் நினைக்கவில்லை. ஆனால் திருக்குரான் கடைசியும் இறுதியுமான வெளிப்பாடாக இருப்பதனால் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா அல் ஹிஜ்ர் அத்தியாயம் பதினைந்து வசனம் ஒன்பதில், நிச்சயமாக நாம் தான் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம், நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கிறோம். ஆகவே இந்த பூமியில் இறக்கப்பட்ட வேதங்களிலேயே திருக்குரான் ஒன்று மட்டும்தான்.